முல்லைத்தீவு மல்லாவி பகுதியிலிருந்து எங்களுக்கு திடீர்னு ஒரு அழைப்பு வந்துச்சு. என்ன அப்படின்ட்டு நாங்கள் விசாரிக்கும் போது அவங்க எங்ககிட்ட சொன்னதெல்லாம் வந்து பெத்த பிள்ளைங்க விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா தன்னன் தனியாக வாழ்கிற ஒரு பாட்டி, அந்த பாட்டியோட வாழ்க்கையை வந்து நேரில் வந்து பார்த்து விசாரிங்க தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
மூன்று வருஷம்.
மூன்று வருஷம்.
ம்.
அதுக்கு முதல்ல நல்லா தான் இருந்தது.
நல்லா இருந்தேன்.
இப்போ எத்தனை வயது உங்களுக்கு?
அறுபத்தி ரெண்டு வயசு.
ஏய், இப்போ வீடு எப்படி இருக்கு? இதெல்லாம் பார்த்தா உண்மையில ஆட்கள் இருக்கிறதான்ற மாதிரி சந்தேகமா அப்படி இருக்கு.
முன்னுக்கு ஒரு சும்மா அப்படியே ஒரு கொட்டை மாதிரி தான் இறக்கிருக்காங்க. இங்கே அப்படி வட்டியாக இருக்குது. இந்த நிற்கிற ஒரு சரி, இப்போ வந்து ஒருத்தரும் பார்க்குற நிலைமையிலையும் இல்லை, இப்படி தனியாக இருக்கிறீங்க. இது இன்னும் மோசமாக போக மாட்டா? அப்படி உங்களை யார் பார்க்குற உங்களை?
பாப்போம், ஏதோ ஆண்டவன் வழிவிடுவான் தானே. உங்க கல்யாணம் செய்து என்னை பார்க்கறதே இல்லை, விட்டுட்டாங்க.
இப்போ ஆறு பிள்ளைகள் இருக்கிறாங்க, உயிரோட இருக்கிறாங்க.
ஓ ஓ ஆறு பேர்.
இப்போ ஆறுல ஒருத்தரும் பார்க்கறல உங்களை.
ஆஹா, என்ன என்று கூட திரும்பி பார்க்குவதில்லை இல்லை. அவங்களுக்கு நான் போறது தாங்கள் நான் இருந்து கொண்டு நடந்துட்டா தங்களில் பொறுப்பு வந்துடுமாம். அப்போ இந்த இருக்கைக்குள்ள எல்லாரும் நான் உழைச்சனா, வேலை வெட்டிகளுக்கு போனேன், நான் உழைச்சனா, தோட்டந்துறை செய்தனா முந்தி அந்த நேரம் வரைய கொண்டு போக வந்தாங்க. இல்லாம விழுந்தன் ஒரு தரம் என்ன கவனிக்க இல்லை. அதுதான்
கொடுமையான வாழ்க்கைம்மா இது. ஆனால் அப்படி நீங்கள் சொல்கிறீங்க, சத்தியமான கவலையாக இருக்குது.
பரவாயில்லை. ஒரு நேரம் அவ
ஏன்னா விழுந்த விழுற விழுற டைம் தான் நம்மளை யாராச்சும் பார்க்கணும். என்ன அதான் உண்மை.
பார்க்கணும், அது உண்மை. ஆனா இயலாத கட்டம் வந்தா நான் எங்கேயும் ஒரு மடத்துல.
என்னன்னு சொன்னால் வந்து அந்த அம்மாவோட வளவுக்குள்ள போகணும்னு சொன்னால் இன்னொரு வளவுக்குள்ளால போய்த்தான் போகணும்.
தனியாக தான் இருக்கிறோம்.
தனி தான் இருக்கிறது.
ஆ, இதான் வழி எனக்கு மைண்ட் வழி.
ம்.
இதான் இல்லை. ஆமாம், இதால் பூந்து போகணும்.
அம்மாடியா.
என்ன நடக்கிறோம்?
அம்மா வணக்கம்.
வணக்கம்
எப்படி சுகம்?
இருக்கிறோம். என்ன செய்ய,
என்ன நடக்கிறீங்க?
எனக்கு எல்லாம் வருத்தம். வேலை வெட்டி ஒன்றும் செய்ய மாட்டேன். கை கால் நடக்கிறோம்.
எவ்வளோ காலம் மருந்து எப்படி?
இப்போ எனக்கு கிட்னி பிரச்சனை வந்து
ஆ, கிட்னி பிரச்சனை அவ்வளோ வரும்.
ம்
எத்தனை வருஷமா?
மூன்று வருஷம்.
மூன்று வருஷம்.
ம் நல்லா இருந்தேன்.
அதுக்கு முதல்ல நல்லா தான் இருந்தது. ஓகே. இப்போ இன்னைக்கு சாப்பிட்டீங்களா?
ஓ காய்ச்சல்.
காய்ச்சல் ஆகும்.
ம் இந்த சரியான வெள்ளம் அதுக்குள்ள நேற்று முந்த நாள் மழை
இதுக்குள்ள நிற்கிறேன் நீங்கள் இதுக்காக தான்
இதுக்கு படுக்கிறேன் நம்ம வந்தெல்லாம் அதுக்குள்ள பாம்பும் வரும். இந்த ஆக்கி மரத்து பாம்பு இருக்கு.
எவ்வளோ காலமாக பெஞ்சிருக்கீங்க?
நான் இப்போ எட்டு ஒன்பது வருஷமாக இருக்கு. காணிக்கு கேட்டு கேட்டு காணி அவ ஜிஎஸ் தனியாளுக்கு தரமாட்டேன் தரமாட்டேன். பேருந்து இந்த க இதில் வந்திருக்க வந்து சொன்னால் இந்த கொண்டில் விட்டு எழும்ப வேணாமட்டு நான் கடைசியில் ஒரு முடிவு செய்வேன்.
ம்.
ஓ
இங்கே இருக்கிறீங்களா இப்போ?
இந்த கொட்டில் அங்கே தான் ராவில் போய் படுப்பேன்.
அங்கே அங்கே.
ஓ அதான் சாப்பாடு தரேன்.
ம்.
அதாவது வந்து இவங்களோட நிலைமை நம்மளுக்கு அனுப்பி வச்சவங்க, வாட்ஸ்அப் பண்ணி வச்சவங்க, அவங்களோட வீட்டை தான் வந்து நைட்டில் அவங்க தூங்குறது, அவங்க அவங்க தான் சாப்பாடும் கொடுக்குறதா.
இது யார்ற காடி?
இது மகள்.
மகள்ற
ம் அவ வெளிநாட்டுக்கு போட்டான்.
அப்போ அவள் தானே உங்களை ஏஞ்சல்ட்டு சொல்லி சொன்ன நீங்கள்
என்ன
பார்க்குறே இல்லையா? மகள் பார்க்குறேன்.
அவ பார்க்கவே இல்லை. முதல் பார்த்தவா பிறகு பிறகு வீட்டை விட்டு நிற்கலையே களைச்சி போட்டான். ம் களைச்சா என்ன புருஷங்காரன் குடிகாரன்.
ஏ என்ன பிரச்சனை, என்ன நடந்து?
அவனுக்கு இந்த காணியில் நாங்களும் இருக்கக்கூடாது, வெளிக்கிட்டு போ வெளிக்கிட்டு.
அவங்கள போக சொன்னாங்க வேற எங்கேயாவது.
ம் நான் ஜிஎஸ்க்கு அறிவித்தேன்.
ம்
ஜிஎஸ் அறிவித்து ஜிஎஸ் நான் இந்த கொட்டில் விட்டு எழும்பவனா.
ம் இங்கே இருக்கு.
அதுக்கப்புறம் ஓ அதுக்கப்புறம் அவள் இருக்கைக்குள்ளே நான் அங்கே போய் அவையோட ஒம்பது பத்து மாதம் ஆச்சு.
இப்போ கதைக்கிறே இல்லையா? இப்போ எவ்வளோ காலம் இப்போ இந்த பிரச்சனை நடந்து?
ஒம்பது வருஷம் ஆகுது.
வீட்டை வந்து பார்ப்போம். என்ன இது இப்போ வீடு எப்படி இருக்கு? இதெல்லாம் பார்த்தா அவங்கள ஆக்கள் இருக்கிறதான்ற மாதிரி சந்தேகமா அப்படி இருக்கு.
முன்னுக்கு ஒரு சும்மா அப்படியே ஒரு கொட்டை மாதிரி தான் இறக்கிருக்காங்க. இங்கெல்லாம் அப்படி வட்டியாக இருக்குது. இதுக்குள்ள இந்த நித்திர ஒரு போல கடை
லைட்டு போட்டுருக்கு.
இதுக்கெல்லாம் பகலில் நிற்கிறவங்களாம். இதை தாண்டி ஒரு நைட்டில் போய் அங்கே இங்கே போட்டு இது யார் அவங்கள்ட்ட?
சரி அம்மா, அந்த இறந்து இருக்கிறது யாரம்மா அது?
இதுதான் வீரஜா மகன்.
ஆ மகன், அவங்களோட மகன் ஒரு ஆள் வீரச்சோ அடைஞ்சதும். ஆ
இதுக்குள்ள தான் உங்களோட வாழ்க்கை போகுது.
ஒன்றுமே இல்லை அதுக்குள்ள. பெட்டிக்கு மட்டும் பூட்டு போட்டு வச்சிருக்கா வந்து.
ஆஹா, அந்த பட்டி என்ன
ம்.
இது
அதுக்கு தம்பி உடுப்புகள்
ஆ
உடுப்பு வேலை பழைய காலத்து பட்டி மாதிரி, பழைய காலத்து பட்டி. ஒளிமை நடக்கல அது அம்மாவுக்கு.
நடப்பேன், உள்ளமெல்லாம் நடப்பேன்.
மெல்ல மெல்ல நடப்பீங்க.
என்னவோ பாத்ரூமுக்கெல்லாம் நான் இங்கே தானே வரணும்.
ஓ, நீங்கள் நடக்கிற நடக்க பார்த்தா இதாக இருக்கு.
கிளச்சஸ் பாவிக்கிறேன்.
கிளச்சஸ் இல்லையே இப்போ.
இருக்கு இருக்கு ஒன்று இருக்கு.
ஒருத்தர்
ஓ
இப்போ இது நடக்கிறதுக்கு வந்து ஒன்றுமே செய்யல அதாமோ.
இல்லை, நான் யாழ்ப்பாணம் கிளினிக் எல்லாம் போய் தான் வர்றது. வர வர கூடிக்கொண்டு வர்றது கொஞ்சம் குறை.
சரி, இப்போ வந்து ஒருத்தரும் பார்க்குற நிலைமையிலையும் இல்லை, இப்படி தனியாக இருக்கிறீங்க. இது இன்னும் மோசமாக போக மாட்டா? அப்படி உங்களை யார் பார்க்குற உங்களை?
பாப்போம், ஏதோ ஆண்டவன் வழிவிடுவான் தானே. இப்போ
ஒரே ஒரே பிள்ளை உங்களுக்கு எத்தனை பிள்ளை?
வேறு இல்லை, எனக்கு ஏழு பேர். நான் போய் சொல்ல மாட்டேன்.
ம்
ஏழுல நாலு பொம்பளை புள்ள, மூணு ஆம்பளை புள்ள, ஒரு ஆள் வீரச்சா.
ம்
மற்றது எல்லாம் தாங்கள் தாங்க கல்யாணம் செய்து என்னை பார்க்குறதே இல்லை, விட்டுட்டாங்க.
இப்போ ஆறு பிள்ளைகள் இருக்கிறாங்க, உயிரோட இருக்கிறாங்க.
ஓ ஓ ஆறு பேர்.
இப்போ ஆறில் ஒருத்தரும் பார்க்குறலையா உங்களை?
என்ன என்று கூட திரும்பி பார்க்குறதுகள் இல்லை. அப்படி ஒரு நிலைமையில தான் இருக்கிறேன். இந்த
நீ நீங்கள் பிள்ளைகளை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் வந்திருக்கிறீங்க. இல்லை பிள்ளைகள் பார்க்குற இல்லையா உங்களை?
பார்க்குறேன் இல்லை. அந்த அம்மா உள்ள சொல்லுவான், அந்த அம்மா பரம்பரையா இதெல்லானே இருக்கிறா, அந்த அம்மா தானே என்னை வச்சு பார்க்குறா.
நீங்கள் போய் எப்பயாச்சும் நின்றுருக்கீங்களா உங்களோட பிள்ளைகள்ட்ட?
முந்தி முந்தி நின்றனா
அப்போ பிறகு அவங்களா போக சொன்னதில்ல, நீங்களா வந்தீங்களா?
அவங்களுக்கு நான் போகிறது தாங்கள் நான் இருந்து ஒன்று நடந்துட்டா தங்களில் பொறுப்பு வந்துடுமாம். அப்போ எல்லாரும் கஷ்டப்பட்ட குடும்பம், தங்களில் பொறுப்பு வந்துடும்.
ஏ
இல்லைம்மா,
அண்டண்டாடி கூலி வேலை செய்து சாப்பிட்றது.
இல்லை எனக்கு உண்மையில தெரியல. நீங்கள் சொல்கிறத பார்க்க வந்து எனக்கு சத்தியமாக கோபம் வருது. இப்போ ஓகே, உண்மையாக வந்து எதை தாண்டி ஒன்றுமே இல்லை இங்கே காட்டுறதுக்கு. இது காணி இவ்வளோதான், இது தண்ணி ஒன்றுமே இல்லை இதுக்குள்ளே காட்டுறதுக்கு.
இது அவங்களோட இதில் மகள்கிட்ட தானா? இப்போ அதுக்கு ஒரு ரீசன் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், மகள் இங்கே இருக்கும்போது அவங்க இருக்க வேணாம்னு சொல்லிட்டு வெளியில் போக சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் ஜிஎஸ்சிட்ட போய் அவள் கம்ப்ளைண்ட் பண்ணதான். ஜிஎஸ் சொல்லியிருக்காரு, இல்லை நீங்கள் அங்கே தான் இருங்க இப்போதைக்குன்னு சொல்லி.
இந்த கொட்டிலான்னு இருக்கணும்.
ஆ, இங்கே தான் இருக்கணும்னு
இருக்கணும்னு சொல்லி ஜிஎஸ் சொல்கிறேன்.
ஓ ஜிஎஸ் அம்மா கொஞ்சம் நல்லவ, பிரச்சனை இல்லை.
சொல்லி. ஆ ஆ
ஏதாவது கொடுப்பனா வந்தால் அரிசியோ அது வந்த உடனே எனக்கு ஃபோன் அடித்து அந்த பிள்ளையெல்லாம் போய் வேண்டிக் கொண்டாந்து தரும்.
சார்
ம் மற்றது இந்த
என்ன சொல்கிறேன்னு சொல்லி தெரியல. பொறுப்பு வந்துருமான்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொன்னால் பொறுப்புண்டா வரும் தானே கண்டிப்பாக. அந்த பிள்ளைகளை பெற்று வளர்க்குறது அவங்களோட ஒரு கடமையாக இருக்குன்னு சொன்னால், இனி அவங்க வளர்ந்து வந்தாங்கன்னு சொன்னால் தாய் தகப்பனை பார்க்குறது அவங்களோட ஒரு தலையாய கடமை. என்ன சொல்கிறது, ஏதாவது நாங்கள் ஒன்றும் பேசல. அது
இருக்கைக்குள்ள எல்லாரும் நான் உழைச்சனா, வேலை வெட்டிகளுக்கு போனேன், நான் உழைச்சனா, தோட்டந்துறை செய்தனா முந்தி. அந்த நேரம் வரைய கொண்டு போக வந்தாங்க. எல்லாம விழுந்தன், ஒரு தரம் என்ன கவனிக்கல.
கொடுமையான வாழ்க்கைம்மா இது. ஆனால் அப்படி நீங்கள் சொல்கிறீங்க, சத்தியமாக வந்து கவலையாக இருக்குது.
பரவாயில்லை, ஒரு நேரம் அவ
ஏன்னா விழுந்த விழுற விழுற டைம் தான் நம்மளை யாராச்சும் பார்க்கணும் என்ன?
பார்க்கணுமோ அது உண்மை.
யா, அதான் உண்மை.
ஆனால் இயலாத கட்டம் வந்தால் நான் எங்கேயும் ஒரு மடத்தில் இருப்போம்னு தான்.
ஓ, அதான் நான் இப்போ கேட்கறது. நான் அப்படி இல்லாட்டி இப்போ நீங்கள் மடத்தில் ஏதாவது அட்மிட்டாக அறிவிச்சிருக்கிறீங்களா?
இல்லை, நான் அறிவிச்சிருக்கிறேன். ஓ, அது எழுபது வயது வரணும், அறுபத்தி ரெண்டு வயது
இப்போ எத்தனை வயது உங்களுக்கு? எழுபது அப்புறம் மடத்தில் சேர்ப்பாங்களா?
மடத்தில் வச்சிருப்பாங்க.
அப்படியா?
எல்லாம் அறிவிச்சேன். நான் நான் இருக்க மாட்டேன். அப்போ எனக்கு ஹார்ட் பிரச்சனை இருக்குது, கிட்னி பிரச்சனை இருக்குது, கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், இந்த கால் கை நடுக்கம். மே அந்த மே அவருக்கும் எல்லா வருத்தமும் இருக்குது. இந்த கிட்னி பிரச்சனை இல்லை, ஆனால் மனுஷி சமைச்சு தரும். நேற்றெல்லாம் காய்ச்சல்ல கிடந்து உதறேன், ரசம் வச்செல்லாம் சாப்பாடு தந்தேன்.
தந்தவங்களே உண்மையிலே அதை மறக்க
விடியவும் ரசம் வச்சு எல்லாம் தந்து மத்தியானம் என்ன கேட்டால் சொதி வச்சு சோறு தரட்டும் ஓமண்டியான்ட்டு சாப்பிட இல்லை, சாப்பிட இயலாது. அதான்.
ஓகே. நம்ம வந்து இது சம்மந்தமா ஒரு இடத்துல இருந்தே வந்து பேசுவோம் நம்ம. சரிங்கம்மா. இப்ப உங்களோட மகள் அப்படி சொன்னதுக்கு பிறகு வந்து நீங்க கே கேட்ட ஆசிரமத்தில தாண்டி வேற ஆசிரமங்கள் வந்து கேட்கலையா?
ஃபாதர் ஒரு ஆள் கேட்டவர், ஃபாதர் ஒரு ஆள் கேட்டு விடத்தீவுக்கு அனுப்புனவர்.
ம். ம்.
அங்கே இருக்கையில அங்கே ஒரு பயோதரமும் இல்லை.
ம்.
ஆக ஒரு ரெண்டு மூணு சிஸ்டமு அவங்க புறும்பா, இது வயத மடமண்டா அது புறும்பா இருக்கணும்.
ம். ம். ம்.
அந்த பெரிய வீட்டுக்குள்ள தனியாக நான் ஒரு ஆள் இருக்கையில சாப்பாடு கொண்டாந்து தருவேன்.
ம். ம்.
நான் ஃபாதருக்கு வந்து சொன்னேன் நான் இருக்கேன் வந்து திரும்ப இங்கே ஓடி அப்படி இடங்கள்ல இருக்கையில ஒரு ஆள் தனி ஒரு ஆள் இருக்கையில தானே.
ம். ஆஹா. அது சரி, அது சரி. இப்ப
இப்போ நான் வேறு இடத்த ஏஜி ஆஃபீஸால் பதிஞ்சேன், எல்லாம் கதைச்சேன்.
ம். ம்.
எழுபது வயது வரும் ம் போவேன்.
எழுபதாயிரம் சொல்லுங்க.
இப்போ இல்லை, கொஞ்சம் காலம் போட்டு
நீங்க இந்த வருத்தம் வாரத்துக்கு முன்னால வந்து என்னென்ன தொழில் செய்தீங்க உங்களுக்காக வேண்டி?
தோட்டம் செய்வேன், வீட்டு தோட்டம் எல்லாம் செய்வேன், மரக்கறிகள் விற்பேன்.
ம். ம்.
மற்றது வீடு வெளியே வேலைக்கு நின்றேன், தோட்ட வேலைகளுக்கு போனேன்.
ம்.
அந்த நேரம் கோழி வளர்த்தேன், எல்லாம் செய்தேன்.
ம். ஆ. அப்ப உங்களுக்குன்ட்டு நீங்க எதுவுமே சேர்த்து வைக்கலையா?
இல்லையா இப்போ பிள்ளைகள் பிள்ளைகள்ன்ட்டு தான் பார்த்தேன். நான் பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆம்பளை பிள்ளைகள்லாம் என்ன உரிச்சது இந்த அம்மாவுக்கு தெரியும். நம்ம பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகள் பார்ப்பினோம், பொம்பளை பிள்ளைகள் இன்னொரு தினம் எடுத்தா புறத்தி தானே ஐயா பிள்ளைகள் பார்க்க மாட்டேன் தானே. எல்லாம் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து நான்
அதான் நீங்க உழைக்க வேண்டிய வயசுல நீங்க ஆடி ஓடி உழைச்சி பிள்ளைகள் பிள்ளைகன்ட்டு பிள்ளைகளுக்கு குடுத்துட்டீங்க.
பிள்ளைகளுக்கு கொடுத்தேன்னா அவங்க ரொம்ப பிடிபட்டா கொண்டா அதுக்கு இதுக்கு அந்த காசு கட்டுவேன், வெளியில் எடுப்பேன், அப்படியெல்லாம் பார்த்தேன் நான். இப்போ கஷ்டப்பட்டு வேலாம
உங்களோட கணவர்?
இல்லை. இன்றைக்கு முப்பது வருஷம் நான் விட்டுட்டு வேறு கல்யாணம் செய்து போட்டேன்.
என்ன நடந்தது? ஆஹா.
என்னோட இல்லை பிள்ளைகளெல்லாம் இப்படி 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 இருக்கேக்கல விட்டுட்டு கல்யாணம் இன்றைக்கு இருபத்தெட்டு வருஷம்.
ஆ விட்டுட்டு போயிட்டான். ஆ.
ம் இல்லை ஓ நான் எந்த விதமான இதுகளும் இல்லை.
அப்பையிலருந்து நீங்க தான் பிள்ளைகள பார்த்தனீங்க.
பிள்ளைகள் பிள்ளைகள்ண்டு பிள்ளைகளுக்கு உழைச்சி கொடுத்து வளர்த்து படிப்பிச்சு கல்யாணம் செய்து வச்சேன் ஒருத்தருக்கு.
உங்க பிள்ளைகளா வந்து அதுக்கு பிறகு ஒண்ணும் இப்பல்லாம் வந்து பார்த்து கூப்பிடுறது இல்லையா? என்னோட வாங்க இருங்கன்னு சொல்லி.
இல்லை இல்லை, இந்த சாட்சிக்கு ஆக்கள் இருக்கு நாங்கள் கேளுங்க, வேறதே இல்லை. நான் இந்த வீட்டை தவிர எங்கேயும் போகிறேன் இல்லை, வரவும் இல்லை, கேட்கவும் இல்லை, கூப்பிடவும் இல்லை.
என்ன சொல்றேன்னே தெரியலம்மா உங்களோட வாழ்க்கைய பார்க்கும்போது.
அவங்களும்
ஏன்னா, நிறைய வயசானாக்கள் வந்து சொல்லுவாங்க, நான் எனக்கு உடம்புல தெம்பு இருக்கு. நான் பிள்ளைகள்ட்ட போமாட்டேன். நான் தனியா தான் இருப்பேன். என்ற கடைசி வரைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படித்தான் நான் இருந்தேன். நான் எனக்கு என் உடம்புல தென்பு இருக்கு, நான் உழைச்சி சாப்பிடுவேன். அடுத்த வீட்டை கையேன் ஏலாம இப்போ வர வர ஏலாம வந்து.
ஆ. அதான் அப்ப இயலாத ஒரு நிலைமையில வந்துட்டு பிள்ளைகள் தான் நம்மள பார்க்கோணும்.
ம்.
ஆனா அந்த டைம்ல கூட உங்கள பிள்ளைகள் பார்க்கலன்னு சொல்லும்போது என்ன சொல்றேன்னு சொல்லியே வந்து தெரியல.
ஆனால் அதுகளுக்கும் பொம்பளை பிள்ளைகளோட புருஷன்மாருக்கும் கூலி வேலை தான்.
ஆ.
அண்டாண்டாடு உழைச்சி சாப்பிட்றாக்கள்.
ம்.
வேலை இருக்கும், இல்லாமையும் இருக்கும்.
இல்ல உங்களுக்கு பெரிய தேவைகள் ஒன்றும் இருக்க போறதில்ல. உங்களுக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடு தரையில்லாதா?
ஓ ஓ சாப்பாடு என்றாலும் ஆம் பிள்ளைகள் இறக்கப்படும், ஆம்பளைகள் விடாது.
ம்.
எல்லாரும் ஒரு மாதிரி இல்லை தானே.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு நான் என்ன வச்சு பார்த்தா தான் நாளைக்கு படுக்கையில் கிடந்தா தங்களுக்கு பொறுப்பாக போயிடும்.
ம்.
விளங்குதா?
ஆஹா.
அதான்
இப்ப இ இந்த இப்ப இந்த வளவு பிள்ளை வந்து எங்க இப்ப?
வளவு பிள்ளையோ அவ வெளிநாட்டுக்கு போய் ஒரு வருஷம்.
ஆ. எவ்வளோ காலம்?
இப்போ அதான் சொல்கிறேன், எட்டு ஒன்பது மாதம் ஆச்சு.
ம்.
அவள் போகிறதுக்கு முன்னமே இங்கே கழிச்சு இங்கே வந்துட்டேன்.
ம்.
இவ தான் எனக்கு அடக்கலாம் தந்தார்.
ம். அப்ப அதுக்கப்புறம் அங்க போய் நீங்க இருக்க ஒண்ணும் சொல்லலையா அவ?
ஜிஎஸ் மூலமும் தானே வந்தனா.
ம்.
ஜிஎஸ் சொல்லி போட்டா அவ எழுப்பப்படாது, அவள் கடைசி வரையும் அதில் இருக்கணும், ஒரு கதையும் இல்லை.
ம். ம்.
அப்போ கிட்டடியில் ஏஜிய மாட்டா ஜிஎஸ்கிட்ட போனா இந்த காணியில் இருக்க சொன்னவ, ஒரு இந்த காணி கா காலைக்கரும் மொழி தரலாம்னு தான் சொன்னவ.
ம். ம். ஆ.
ஓ வெளிநாட்டால் வரட்டும், உங்களோட பேருக்கு மாற்றிட்டார்.
ம். இப்ப நீங்க உங்களுக்கு என்ன சொல்லிக் கொள்ள போறீங்க? அதாவது அந்த டைம் நீங்க உழைச்சு பிள்ளைகளுக்கே குடுத்தீங்க. உங்களுக்குண்டு ஒரு சேமிப்பு வச்சிருந்திருக்க, இன்னைக்கு இந்த ஒரு நிலவரம் வந்திருக்காது.
சேமிப்பு வந்திருக்காது. நான் அப்படி யோசிக்கலையப்பா. புள்ள தான் வேணுமென்று பிள்ளைகளுக்கு தான் பிரச்சனை. எல்லாம் பிள்ளைகள்லாம் பிள்ளைகள் பிள்ளைகள்னு தான் பார்த்தேன். மூட்டை மூட்டையாக வேற எங்கேயும் இருந்தாலும் மூட்டை மூட்டையாக கட்டி கொண்டு வருவேன், தலையில் சுமந்து கொண்டு கூட வருவேன். அதான் பார்த்தேன் நான் எல்லாரையும். வேற பிள்ளைகளை கொண்டாந்து வச்சு பார்ப்பேன், அதை செய்வேன் இதை செய்வேன். இப்போ
இப்ப நீங்க சொல்லுங்க பாப்பா. அப்ப நீங்க உங்கள்ட்ட ஒரு சேமிப்பு இருந்திருக்கு. அப்ப பிள்ளைகள் உங்கள இப்படி விட்டுருப்பாங்களா?
என்னட்ட பணம் இருந்தால் விட்டுருக்க மாட்டாங்க. இல்லையண்டபடியாக தானே ஒன்றுமே இல்லை, காதில் கழுத்தில் கூட இல்லை.
அப்ப இப்ப நீங்க சமுதாயத்துக்கு என்ன சொல்ல போறீங்க? அதாவது உங்களோட நிலைமையில இப்ப பிள்ளைகள வந்து நல்லா பார்த்துக் கொண்டிருக்கிற தாய்மார்களுக்கு வந்துட்டு வயசான தாய்மார்களுக்கு நீங்க ஏதாச்சும் சொல்ல போறீங்கன்னு சொன்னா என்ன சொல்ல போறீங்க?
நான் என்ன சொல்கிறது, நல்லா இருந்தால் பார்க்கட்டுக்கும், கஷ்டப்பட்டா என்னை ஒருத்தரும் பார்க்க தேவையில்லை.
ம்.
நான் ஒரு கொஞ்ச காலத்தால் மடத்தில் போயிடும். வேற ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன்.
இல்லை, அதாவது இப்போ நீங்கள் ஒரு கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த ஒரு நிலைமையில இருக்கீங்க தானே, இதே இன்னொரு தாய்க்கு வந்து வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
ம்
அதாவது நீங்கள், அதாவது நான் என்னோட அபிப்பிராயம், இப்போ எல்லா பிள்ளைகளும் வந்து இப்படி இருக்க மாட்டாங்க.
என்ன என்ன மாதிரி
சில பிள்ளைகள் வந்துட்டு தாயை தந்தையை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. என்ன சொன்னால் அவங்க சின்ன வயசில் அவங்கள வளர்த்து அவங்கள பார்த்து ஆளாக்குனதுக்காக வேண்டி அப்படி அந்த மாதிரி பார்த்துக்கொள்வாங்க. சில பேர் தான் வந்து பிள்ளைகளே தாய் தந்தையை வந்து மடத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க. சில பேரை வந்து ஏனோ தானோன்னு விட்டுருவாங்க. அந்த கதி உங்களுக்கு நடந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இப்போ ஒரு ஒரு சேமிப்பு ஏதோ இருந்திருந்தால் நீங்கள் பிள்ளைகள் உங்களை விட்டெறிஞ்சிட்டு போனாலும் நீங்கள் பிள்ளைகளை எண்ணி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்களாக உங்கள்ட்ட சேமிப்புல வந்து சாப்பிட்டு கொண்டு எதை பற்றி யோசிக்காமல் கவலைப்படாமல் இருக்கலாம். பிள்ளைகள் விட்டுட்டு போ போயிட்டுகளே என்ற ஒரு மன வருத்தம் இருக்குமே தவிர சாப்பாட்டுக்கும் மற்ற மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் மன வருத்தப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
நான் ஏதோ தேடி சாப்பிட்டு கொண்டு இருந்திருக்கலாம். நான் அதை யோசிக்க இல்லை. வருத்தம் வந்த பிறகு தான் யோசித்தேன். என்னண்டா வருத்தம் வந்து இயலாத கட்டம் வரத்தான் எல்லாத்தையும் சிந்திச்சேன். இப்போ சிந்திக்க இல்லை.
உண்மையில் நம்மளை சுற்றி சொந்தங்களும் பந்தங்களும் இருக்கும்போது நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மளோட கையில் ஒரு நாலு காசு இருக்குன்னு சொன்னால் அதை நம்மளுக்காக செலவழிக்கிறதுன்றதை தாண்டி நம்ம பெத்த பிள்ளைகளுக்கோ யாருக்கோ தான் செலவழிக்க சொல்லி நம்மளுக்கு தோணும். ஆனாலும் செலவழிக்கலாம் அப்படின்னு இல்லை. என்ன சொன்னால் நம்ம போகும்போது எதுவுமே கொண்டு போக போகிறது கிடையாது. ஸோ அதனால் நம்மளுக்கு தேவையானதை நம்ம வச்சுக்கொண்டு நம்மளுக்கு அதிகமாக இருக்கிறத வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூட வைக்காமல் பிள்ளைகளுக்கு இறைச்சிட்டீங்க.
இல்லையா? இப்போ என்ன கொஞ்சம் கூட சேமிப்புலையும் இல்லை, இருப்புலையும் இல்லை, இந்திய சரணத்தில் பத்து ரூபாயும் இல்லை என்னட்ட. இவ இவ கடவுளுக்கு சமன் இவ. இன்றைக்கு என்னை வச்சு தண்ணியோ சாப்பாடோ நான் வருத்தம் பண்ணி இன்றைக்கு எத்தனை நாள் கிடக்கு. நீங்கள் வர முன்ன காய்ச்சல் நெருப்பா பனடோல் போட்டுட்டு அந்த ஹோலுக்குள்ள கிடந்தேன்.
என்ன சொல்கிறது, நான் நான் நிறைய பேர்கிட்ட வந்து சொல்லிக்கொள்கிறேன். நிறைய பேர் சம்பாதிப்பீங்க, பிள்ளைகளை வந்து பார்ப்பீங்க, ரைட், பிள்ளைகளையும் பாருங்கள். ஆனால் உங்களையும் எதிர்காலத்தில் நீங்கள் பார்க்கணுன்றதை வந்து மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஒரு சேமிப்பை வந்து வச்சுக்கொள்ளுங்க. இதனால வரைக்கும் நாங்கள் நிறைய வயசானவங்களை பார்த்துருக்கிறோம். அவங்கக்கிட்டலாம் கேட்கும்போது அவங்க எங்ககிட்ட சொல்கிறது வந்து பிள்ளைகளுக்கு நான் எந்த ஒரு கரைச்சலும் கொடுக்கக்கூடாதுன்றதுனால என்னால் முடியும்ன்ற வரைக்கும் நான் இங்கே இருப்பேன். என்னால் இயலாதுன்ற கட்டத்தில் என்னோட பிள்ளைகளை வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க.
அதுவும் வந்து இங்கே இருப்பேன்டா அந்த என்னுடைய காணியாக இருக்கணும், பிள்ளைகளுக்கு கரைச்ச கொடுக்காம இருக்கணும்.
ம்
ஒரு நம்ம ஏலாட்டியும் ஒரு நாலு கோழியை வளர்க்கலாம், ஆட்டை வளர்க்கலாம், வளவுக்குள்ளே கட்டி போடலாம்.
ம் ம்
இனி இன்னொரு தண்டை காணிக்கு அப்படி கட்டவும் மேலாது, வளர்க்கவும் மேலாது. இல்லையன்றீங்களா?
சரி, நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான். ஆனால் மற்ற வயசானவங்களாம் சொல்கிறது வந்து இப்போ என்ன பிள்ளைகள் பார்க்க தேவையில்ல, நான் விழுந்து எடுக்கிற டைமில் என்ன வந்து பார்த்தா ஓகே என்று சொல்லுவாங்க வயசானவங்களாம். இப்போ நாங்கள் ஒரு உதவின்னு உங்களுக்கு பண்ணித்தர போகிறோமா? இப்போ இதுக்கு முன்னால் நீங்கள் வேறு யார்கிட்டையும் எங்கிட்ட உதவி கேட்ட மாதிரி கேட்டிருக்கீங்களா?
இல்லை கேட்கல.
கேட்கல. அப்படி யாராச்சும் வந்து அவங்களா பண்ணியிருக்காங்களா?
இல்லை.
அப்படி இப்போ உங்களுக்கு அரசாங்கத்தால் கிடைக்கிற உதவிகள்னு சொன்னால் என்னென்ன உதவிகள் கிடைக்குது?
இப்போ இந்த அரிசியெல்லாம் எதுவும் வந்தால் தருவாங்க.
ம்
மற்றது அந்த நலம்புரி காசு அது தராங்க.
ஆ ஆ சமர்த்தி கொடுப்பனவு நிப்பாட்டி.
அது ரெண்டும் தான். இல்லை, நிப்பாட்டியாச்சு. ம் சமத்தி எல்லாம் நிப்பாட்டி தான் இந்த நலம்புரி காசு தந்தாங்க.
இப்போ அவசரமாக உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அப்படி அவசர செலவுகளுக்கு
அதுக்கெல்லாம் பெரிய கஷ்டம். நான் யாழ்ப்பாணம் கிளினிக் இருக்குது, வேணுமெண்டா கொப்பியல் கொண்டாந்து காட்டுறேன். இங்கே இருக்குது, கிளர்ச்சி போகணும். எல்லாம் யாழ்ப்பாணம் போய் வராண்டா அப்படியும் தங்கி நின்று வாரண்டாலும் எனக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் முடியும்.
ம்.
அதுவும் பஸ்ஸில் போகிறேன்டா கரைச்சல். இங்கே இருந்து ஆட்டோவில் போய் ஆட்டோவில் இருந்து பஸ் ஏ ஏற்றி இருத்தினா தான் இருக்கலாம். அந்த நானாக பிடிச்சி ஏறுறதெல்லாம் கஷ்டம் இருக்குது. அந்த செலவுகளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்போ அதெல்லாம் சில நேரம் கிளினிக்கு பெருசாக இந்த இந்த நடக்க கிளினிக் எல்லாம் குறாவு நான் போகிறேன்.
உங்களோட பெத்த பிள்ளைகள் உங்களுக்கு என்ன செய்தாங்களோ சொல்லி எங்களுக்கு தெரியாது.
இல்லை, ஒன்றும் செய்யலை.
ஆனால் அவங்கள் செய்யாத அளவுக்கும் இன்னைக்கு வெளியில் இருக்கிற எத்தனையோ பிள்ளைகள் வந்து தங்களோட தாய் தந்தைகள் இழந்துட்டு அதே ஸ்தானத்தில் இருக்கிற நிறைய தாய் தந்தைகளுக்கு உதவி செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
ம்
ஆனாலும் வந்து இப்போதைக்கு எங்களால் முடிஞ்சதெல்லாம் வந்து ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு சாப்பாட்டுக்கோ மருத்துவத்துக்கான உதவி பண்ணக்கூடியதை மட்டும்தான் அதை நாங்கள் வலிமையாக பண்ணி கொடுக்குறது ஆரம்ப கட்டமாக.
ம் ம்
இனி அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து உங்களுக்கான ஒரு அடுத்த ஒரு உதவி தேவைன்னு சொன்னால் அந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் ஏதாச்சும் பண்ணால் தான் எங்களால் அதை பண்ணி முடிக்க முடியும்.
ம்
இந்த காணொளி பார்த்துட்டு இவங்களோட பிள்ளைகள் எங்களோட பிரச்சனைகளுக்கு வருவாங்களா இல்லை உங்களோட பிரச்சனைக்கு வருவாங்களா சொல்லி தெரியாது, அது தெரியல.
இல்லை இல்லை, ஒரு யாருமே வர மாட்டாங்க.
ஆனால் இப்போ நீங்கள் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை எங்கள்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணி கொள்கிறீங்க.
நான் உறுதி. ம் இந்த அம்மாவுக்கு ம்
அவங்க அதை என்ன நினைப்பாங்களோ சொல்லி தெரியாது.
இல்லை, யாருமே உங்கள்கிட்ட ஒன்றுக்கும் வராயினா. இந்த இந்த ஒரு வருஷமாக அம்மாவிட்ட இருக்கிற யாருமே என்னை வந்து தேடி வர இல்லை, போகாம.
சரிங்கம்மா, இதில் வந்து ஒரு தொகை பணம் இருக்குது, இதை எண்ணி பாருங்கள் எவ்வளோன்னு சொல்லி.
முப்பது. ம்
முப்பதனாயிரம் வந்திருக்கு. இதை இப்போதைக்கு உங்களோட சாப்பாட்டுக்கும் மருத்துவத்துக்காக வேண்டி வச்சுக்கொள்ளுங்க. இது எங்களோட ஒரு முதற்கட்ட உதவி.
ம்
இதுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் கேட்ட மாதிரி எங்களால் பண்ண முடியுமோ சொல்லி தெரியாது. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு அப்படியான உதவிகள் திரும்ப கிடைச்சிருக்குது.
ம்
கிடைக்காட்டியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ சொல்லி தெரியாது. ஆனால் கிடைச்சா கண்டிப்பாக வந்து நாங்கள் அதை ஒப்படைப்போம். ஆனால் நான் இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கொள்கிறேன்னு சொன்னால், தயவு செய்து வயசானவங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்குண்டு ஒரு சேமிப்பை வச்சுக்கொள்ளுங்க. அது நீங்கள் தொழில் செய்யும் போது உதவாட்டியும் பிற்காலத்தில் உங்களுக்கு அது உதவும். அது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்க பாட்டி, இப்போ இன்றைக்கி இந்த ஒரு பண உதவி வந்து நாங்கள் ஒப்படைச்சிருந்தாலும் இது உங்களுக்கு தந்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு கனடாவில் இருக்கிற சூட்டி தங்கராஜா அவங்களுக்கு தான் அனுப்பியிருந்தாங்க.
ம்
அவங்களோட மாமிட்ட துவசம் அதுக்காக வேண்டி ஒரு குடும்பத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி அவங்களோட பிள்ளைகளான பூரணி அவங்களோட இருபத்தி மூணாவது பிறந்த நாளுக்கும், ஜனந்தன் அவங்களோட பதினேழாவது பிறந்த நாளுக்கும், அதே மாதிரி கம்ஜினி அவங்களோட இருபதாவது பிறந்த நாளுக்காக வேண்டி கொடுங்க அப்படி சொல்லி ஒரு தொகை பணம் அனுப்பியிருந்தாங்க.
ம் ம்
அதில் ஒரு தொகை பணம் தான் இது.
ம்
ஸோ வந்து அவங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் சொல்ல போகிறீங்க சொன்னால் எங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது, அவங்களுக்கு சொன்னீங்கன்னாலே சரி.
அவங்களுக்கு இந்த பணம் தந்த தங்கச்சி ஆக்களுக்கும் நீங்கள் தந்த உதவி பெரும் நன்றி.
சரிங்கம்மா, நன்றி. உண்மையில் நாங்களும் அந்த குடும்பத்திற்கான நன்றிகளை வந்து சொல்லிக்கொள்கிறோம். அதே மாதிரி அம்மா சொன்னதில் வந்துட்டு எந்த அளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்க சொன்னதை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் எதுவும் பேச முடியும். ஆகையினால நாங்கள் இந்த காணொலியில் வந்து நாங்கள் மன வேறு யாராச்சும் மனசங்கடப்படுற மாதிரி பேசியிருந்தால் வந்து அதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் இந்த ஒரு காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் வயசானவங்களுக்கு உரித்தாகக்கூடிய ஒரு காணொலியாக வந்து இருக்கும், அவங்களோட பிற்கால ஒரு வாழ்க்கைக்காக வேண்டி. ஓகே, நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.